பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எங்களது குன்னம் தொகுதியில் சன்னாசிநல்லூர் கிராமத்தில் மணல் குவாரியில் ம மணல் எடுக்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற இடுகாட்டிலும் மணல் எடுத்து அதனால் ஊர் மக்கள் தடுத்த காரணத்தினால் போராட்டம் ஏற்பட்டது. அந்த போராட்டத்திற்கு ஊர் பொதுமக்களோடு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கலந்து கொண்ட அந்த வழக்கு கடலூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு சார்ஜ் ஃப்ரேமிங் என்ற வகையில் வரவேண்டிய குற்றம் சாட்டப்பட்டவர்களில் இருவர் உடல்நிலை காரணமாக வரவில்லை. எனவே இன்றைக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த முறை ஆஜராகின்ற போது சார்ஜ் ஃப்ரேமிங் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த போக்குவரத்துறையில் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தனியாருக்கு டெண்டர் விடுறதா புகார் ஒன்று எழுந்திருக்கு.
அது யார் சொன்னது?
நிச்சயம் புகார் ஒன்று எழுந்திருக்கு.
அது இன்னைக்கு நீங்கள் ஒருத்தர் சொல்ல சொல்லிங்க. அதாவது தனியார் மயமாக்குவது என்பது நிச்சயமாக கிடையாது. இது மிக தெளிவான செய்தி. ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகள் வாங்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அது வாங்குகின்ற நடவடிக்கை துவங்கி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஆயிரம் புதிய பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர வந்துவிட்டது. இப்பொழுது ஒரு முந்நூறு புதிய பேருந்துகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தனியார் மயமாக்குவது என்று முடிவெடுத்துவிட்டால் அந்த ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகளையும் ஒட்டுமொத்தமாக ஒரே மாதத்தில் தனியாரை கொண்டு வாங்கி கொண்டு வர முடியும். இதை அரசு வாங்க வேண்டிய தேவையில்லை. எனவே அரசு இதை வாங்குகின்ற பொழுது தனியார் மயமாக்கல் என்ற கேள்வியே எழாது. இன்னொரு புறம் ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுக்கின்ற நடவடிக்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக துவங்கி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் பணியிலும் சேர்ந்து விட்டார்கள். மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு பணிக்கு எடுப்பதற்கான நடவடிக்கை நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைமுறை முடிவதற்காக காத்திருந்து இப்பொழுது முடிவடைந்திருக்கிறது. அதற்கான பணிகள் துவங்கி இருக்கின்றன. எனவே விரைவில் அந்த பணியாளர்களும் பணிக்கு எடுக்கப்பட இருக்கிறார்கள். எனவே நிரந்தர பணியாளர்கள் எடுக்கும்போது அது எப்படி தனியார் மயமாக்கல் என்ற கேள்வி எழும் என்பதுதான் முக்கியமான செய்தி. அது அரசியல் காரணங்களுக்காக இந்த அரசு சிறப்பான செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நிலையில் குற்றம் சொல்வதற்கு ஏதும் இல்லாத காரணத்தினால் அதை சொல்கிறார்கள். சில இடங்களில் ஓட்டுநர் நடத்தினை ஒப்பந்த முறையில் ஏன் எடுக்கிறோம் என்றால், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இதே போன்ற சூழல் இந்த கோடை விடுமுறைக்கு முன்பாக ஏற்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் சம்பளம் சரியாக கொடுக்க முடியாமல், ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் கொடுக்க முடியாமல் ஓய்வு பெறுகின்ற வயதை ஐம்பத்தி எட்டு என்பது என்று இருந்ததை அறுபதாக உயர்த்திவிட்டு சென்றார்கள். அதன் காரணமாக கடந்த மே மாத வாக்கிலே அதிகமாக ஓய்வு பெறுகிற எண்ணிக்கை அதிகரித்தது. அந்த சூழலில் அரசு நடைமுறைப்படி உடனடியாக பணிக்கு எடுப்பது என்பது நேர்முக தேர்வு நடைபெற வேண்டும், எழுத்துத் தேர்வு நடைபெற வேண்டும், ஓட்டுநர் தேர்வு நடைபெற வேண்டும், மருத்துவ சான்றிதழ் பெற வேண்டும். இதையெல்லாம் முடித்து செல்வதற்கான அரசு நடைமுறை என்று ஒன்று இருக்கிறது. அதற்கான கால அவகாசத்திற்குள் அவர்களை பணிக்கு சேர்க்க முடியாது என்கின்ற காரணத்தினால் அந்த இடைக்கால ஒரு நிவாரணமாக ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர் எடுக்கப்பட்டார்கள். அப்படி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் எடுக்கப்பட்ட காரணத்தினால் கோடை விடுமுறையில் எந்த பேருந்தும் நின்றது என்ற பிரச்சனை இல்லாமல் எல்லா பேருந்துகளும் இயக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக வருவாயும் வந்தது. எனவே இந்த ஓட்டுநர் நடத்துனர் ஒப்பந்த முறையில் இருப்பது என்பது ஒரு இடைக்கால நிவாரணம். புதிய பணியாளர்கள் அரசு பணியாளர்களாக ஓட்டுநர் நடத்துனர் வந்த பிறகு இந்த ஒப்பந்த முறை கைவிடப்படும், அவர்கள் திரும்ப அனுப்பப்பட்டு விடுவார்கள்.
இந்த சென்னையில புறம் புறநகர் பகுதிக்கு இந்த பேருந்து இல்லாத ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சார். அதை பற்றி
அதாவது கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு மாற்றியது நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். எனவே சென்னை புற சென்னை நகர்ப்பகுதியில் இருந்த அத்தனை பேருந்துகளும் கோயம்பேட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது மெல்ல மெல்ல கிளாம்பாக்கத்தை நோக்கி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா பேருந்துகளுக்கும் கிளாம்பாக்கத்திற்கு வர வேண்டிய தேவை இருக்கின்ற காரணத்தால் அங்கே மக்கள் வர வேண்டும். அதே போல புறநகர் வளர்ச்சி என்பது தொடர்ந்து வளர்ந்து கொண்டும் இருக்கிறது. எனவே அந்த தேவைக்கேற்ப மக்கள் அங்கங்கே கோரிக்கை வைக்கின்ற போது அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. எந்த இடத்தில் குறிப்பாக தேவை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பேருந்துகள் இயக்கப்படும்.
இந்த ரயில் ரயில் நிறுத்தி இருக்கிற பகுதிகளில் தானே பேருந்து இல்லைன்னு சொல்றாங்க அது.
நன்றி. இல்லை, அதுதான் சிறப்பு பேருந்து சிறப்பு பேருந்து அறிவிக்கப்பட்டு கடந்த வாரத்திலிருந்து இந்த சிறப்பு பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய விழுப்புரம் கோட்டத்திலிருந்து செல்கின்ற பேருந்துகள் அத்தனையும் தாம்பரம் வரை சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது பல்லாவரம் வரைக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அந்த பேருந்து ரயில் பணிகள் நடைபெ ரயில்வே பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எனவே அந்த பிரச்சனை இல்லாமல் தான் தொடர்ந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதை தான் இப்போ விளக்கமாக சொன்னேன். அதாவது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இதே போன்று ஓட்டுநர் நடத்துனர் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. அந்த ஓட்டுநர் நடத்துனர் புதிதாக பணிக்கு எடுப்பதற்கான நடவடிக்கையை துவங்கிவிட்டோம். துவங்கியிருந்தாலும் அந்த இடைப்பட்ட காலத்தில் புதிதாக ஓய்வு பெறுகிற இட இடங்கள் காலி இடங்கள் ஏற்படுகிறது போது பஸ்ஸை பேருந்தை ஓட்டாமல் இருக்க முடியாது. மக்கள் பயன்பாட்டிற்கு பேருந்துகளை ஓட்ட வேண்டியது அவசியம். அதுவும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கோடை காலத்திலே முழு பயன்பாட்டில் இருக்க வேண்டும். அதனால் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் எடுக்கப்பட்டு அந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் கோடை காலத்தில் ஓட்டப்பட்டது. புதிய ஓட்டுநர் நடத்தின அறுநூத்தி எண்பத்தைந்து பேரும் பணிக்கு எடுக்கப்பட்ட பிறகு அந்த ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டவர்கள் விலக்கிக் கொள்ளப்பட்டார்கள். அதே போன்றுதான் மீதம் இருக்கின்ற ஏழு அரசு போக்குவரத்து கழகங்களிலும் புதிய ஓட்டுநர் நடத்துனர் எடுப்பதற்கான பணி இப்போ துவங்க இருக்கிறது. ஆனால் மூன்று மாத காலம் அதற்கான காலம் ஆகும். ஒரு எழுத்துத் தேர்வு நடைபெற்று அந்த எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்கள் அவர்கள் வாகனங்களை சரியாக இயக்குகிறார்களா என்று சரிபார்க்கப்பட்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று அதற்கு பிறகுதான் அவர்கள் பணிக்கு சேர முடியும். அந்த இடைப்பட்ட காலத்தில் பேருந்துகளை இயக்காமல் இருக்க முடியாது. கிராமப்புறத்தில் இருக்கின்ற மாணவர்கள் பள்ளிக்கு வர வேண்டும், கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்கள் நகரங்களுக்கு வர வேண்டும், தொலைதூரம் வேலைக்கு செல்கிறவர்கள் செல்ல வேண்டும். எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்படுகிறார்கள். புதிய ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு வந்த பிறகு இந்த ஒப்பந்த அடிப்படையில் எடுக்க எடுப்பவர்கள் விலக்கிக் கொள்ளப்படுவார்கள். ம்
இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அனைவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்துட்டு படிப்படியாக தனியாருக்கு விற்கப்படுது, தனியாருக்கு மாற்றப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சீமான் கூட சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து?
ஒரு மாதத்துக்கு முன்பாகவே இபிஎஸ் சொன்னார். அதற்கு அது அவரும் சொல்வதற்கு முன்பாக டிடிவி தினகரன் சொன்னார். டிடிவி தினகரன் சொன்னதை பார்த்துவிட்டு தான் சொல்லாமல் இருக்கக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். டிடிவி தினகரனுக்கு இந்த நடைமுறை தெரியாது, அவர் எதையாவது சொல்வதை அறிக்கை விட்டு விட்டு போவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அவர் காலத்தில் தான் ஓட்டுநர் நடத்துனர் எடுக்காத சூழல் இருந்தது. ஒரு ஓட்டுநர் நடத்துனர் கூட பணிக்கு எடுக்கவில்லை. இப்பொழுது அறுநூத்தி எண்பத்தைந்து பேரை அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு எடுத்திருக்கிறோம். எடுத்த பிறகும் அவர் சொல்கிறார் என்றால் அது அரசியல் காரணத்திற்காக. இவரெல்லாம் சொல்லி ஒரு மாதம் கழித்து இன்றைக்கு தூங்கி எழுந்தது போல் சீமான் சொல்லியிருக்கிறார். அந்த பழைய அறிக்கைகளை இப்பொழுதுதான் அவர் புரட்டியிருப்பார் போல் இருக்கு. அவரை பொறுத்தவரை அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஈழ பிரச்சனை, இலங்கை பிரச்சனை தான். அவர் தமிழ்நாட்டு பிரச்சனையில் த சொல்வதற்கு முன்பாக முழுவதும் செய்திகளை தெரிந்து கொண்டு சொல்வது நல்லது. ஏழாயிரத்தி இருநூறு பேருந்துகளை வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு ஆயிரம் பேருந்துகள் ஏற்கனவே மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. இந்த வாரத்தில் முந்நூறு பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே திருவள்ளூரிலே பத்து பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். தருமபுரியிலே பத்து பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டமாக பதினைந்து பேருந்துகள், இருபத்தைந்து பேருந்துகள் என்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பேருந்துகளெல்லாம் வாங்குகின்ற பொழுது தனியார் மயமாக்கல் என்ற கேள்வி எப்படி எழும்? அந்த பேருந்துகளை வாங்காமல் தனியார்களை பேருந்து இயக்கிக் கொள்ள சொல்வது என்பது எளிது. அதே போல் அறுநூற்றி எண்பத்தைந்து பேர் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு பணிக்கெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் பணிக்கெடுக்காமல் ஒப்பந்த அடிப்படையிலே நடத்தி கொள்ள முடியும் தனியார் மயமாக்கல் என்றால். எனவே புதிய பேருந்துகள் வாங்குவது, ஓட்டுநர் நடத்துனரை வேலைக்கெடுப்பது, இந்த பணிகளெல்லாம் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற பொழுது அடிப்படையாக சிந்தித்தால் தனியார் மயமாக்கல் என்ற கேள்வியே எழாது. ஏதோ ஒரு சில தொழிற்சங்கங்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக, தொழிற்சங்க பலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதில் இருக்கின்ற உண்மை தெரியாமல் சீமான் போன்றவர்கள் தங்களுடைய அரசியல் இருப்பிற்காக இந்த விமர்சனத்தை வைக்கிறார்கள்.
சார், இப்போ ஒரே இந்த திருப்பூர்ல வந்து.